கொல்லான் புலனை மறுத்தான் கைகூப்பிட்டு இல்லா உயிர் தொழும். புலான் என்றால் நம்ம உண்ணும் உணவு அல்ல. நம்ம இந்த தேகத்தில் நித்திய தேகம். வடலூர் வள்ளல் பிரான் சொல்லிக்கிற புலானை மறுத்தால், புலானை மறுத்தால்னா நம்ம வெளியே இருக்கிற புலானை நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். அது இல்லை. இந்த தேகம், இந்த உடம்பு வந்து மாமிச உடம்பு. அந்த மாமிச உடம்பை நம்ம தவிர்த்து நித்திய தேகத்துக்கு போகணும். பிண்டம், இந்த மாமிச பிண்டத்தை விட்டு நம்ம நித்திய தேகத்துக்கு போகணும். அந்த நித்திய தேகத்துக்கு போனால் அதுதான் வள்ளல் பிரான் சொன்னார். நம்ம வெளியே இருக்கிற புலானை நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். அது இல்லை. நம்ம இருக்கும்போது நம்ம இந்த உடலை நம்ம இந்த உடலோட தான் இருக்கிறோம். இந்த உடல் நாம நினச்சிட்டு இருக்கிறனால தான் இந்த உடலுக்கு தான் வள்ளல் பிரான் புலானை மறுத்தல் சொன்னார். அந்த புலானை நம்ம என்னன்னு தெரிஞ்சு அது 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 என்ன நம்ம தெரிஞ்சு அது மறுத்தாலே நம்ம நித்திய தேகத்துக்கு போயிடுவோம். நம்ம அந்த நித்திய தேகத்துக்கு போனால் நம்ம சாவாமல் இருப்போம். அதுதான்.